திருமுழுக்கு பெற்றோன மாறுறங்கிறது அது ஒரு அடையாளம். கடவுளின் பிள்ளையாக தேர்ந்தெடுக்கப்பட உள்ளவர் நபர் என்று சொல்லக்கூடிய அடையாளம். ஆனால் அது திருமுழுக்கிலிருந்து சாகும் வர உள்ள காலகட்டத்தில் இந்த கேட்கும் செயலை நாம் செய்ய வேண்டும். அப்போ தான் அந்த நிலை கிடைக்கும். கேட்காமலே நான் எட்டு வயதில் எட்டு எட்டு நாள் வயது உடைய நிலையில் திருமுழுக்கு பெற்றுவிட்டு நான் கேட்டவன் என்று எப்படி சொல்ல முடியும்? அப்போ சிலுவை நற்செய்திக்கு அங்கே இடம் இல்லை. அப்போ சிலுவை நற்செய்திப்படி நான் சிலுவையெல்லாம் சுமந்து கேட்கும் செயலாக அதை செய்து இறந்தால்தான் அது கேட்கும் செயல். அதுபோன்று இதுதான் உண்மை. இதை நம்புகிறவர்கள் ஒரு பக்கம் இருப்பார்கள், இதை நம்பாதவர்கள் வேறு பக்கம் இருப்பார்கள். அந்த வேறு பக்கம் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா பாருங்க, திருத்தந்தையின் தேவையை நாம் யோசித்து அறிந்து யோசித்து பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். திருத்தந்தையின் தேவை என்ன? திருத்தந்தை ஒரு தலைவர் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால தான் அவர் வந்து தலைவர்னு அழைக்காமல் தந்தை என்று அழைக்கிறோம். திருத்தந்தை என்பவர் நமக்காக நமக்காகவும் கடவுளுக்காகவும் இந்த உடன்படிக்கையை நிறைவேற்றி தருபவர். கடவுளிடமிருந்து நமக்கு உறவையும் நம்மிடமிருந்து நாம் செய்யக்கூடிய உடன்படிக்கையை கடவுளிடம் எடுத்து செல்வதற்கும், கடவுள் சார்பாக இருந்து நம்மிடம் அந்த கடவுளின் உடன்படிக்கையை நிறைவேற்றி தருவதற்கும் இருப்பவர் தான் திருத்தந்தை. அப்படி பார்க்கணும். மத தலைவராக பார்க்கக்கூடாது. திருச்சபையின் தலைவர் என்று, திருச்சபையின் அரசர் என்று அப்படிலாம் பார்க்குறதெல்லாம் வேஸ்ட். அதெல்லாம் மீட்பு தராது. எது மீட்பு தரும் என்றால், அவர் உடன்படிக்கை செய்வதற்காக கடவுளின் பிரதிநிதியாக இந்த உலகத்தில் இருப்பவர். அதான் அப்போஸ்தலிக்க திருச்சபைன்னு சொல்கிறோம். அப்போஸ்தலிக்கம் என்றால் கடவுளால் அனுப்பப்பட்டவர். யாரோ ஒருத்தர் கடவுளால் நேரடியாக அனுப்பப்பட்டவராக இருக்க வேண்டும். அந்த அனுப்பப்பட்டவர் இறக்கும் வரை அவர் அனுப்பப்பட்டவர் தான். அவர் இறந்த பின் தான் எந்த நிலைப்பாடு வரும் என்றால், இன்னொருத்தர் யாருன்னு எலெக்ஷன் போடுற நிலைப்பாடு வரும். அப்போ தான் கர்தினால்மார்களுக்கு அந்த உரிமை உயிராக கிடைக்கும். அதுவரை கர்தினால்மார்களுக்கு ஓட்டு உரிமை இல்லை. அப்படி வச்சுங்க. இவர் இறந்தோன்னே தான் அங்கே ஓட்டு, போப்பாண்டவர் யார், அடுத்த போப்பாண்டவர் யாருன்னு தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு தேவை. இந்த முதலில் இருக்கக்கூடிய போப்பாண்டவர் ஒன்று இறந்து போக வேண்டும், அல்லது அந்த நம்ம பதினாறாம் பெனடிக்ட் செய்த போத ரிசைன் செய்ய வேண்டும், ராஜினாமா செய்ய வேண்டும், இல்லையா? அதனால் இந்த நிலைப்பாடு எடுக்காத ஒரு திருத்தந்தை இருக்கும் வரை இன்னொரு திருத்தந்தையை தேர்ந்தெடுக்க கர்தினால்மார்களுக்கு இடமில்லை, உரிமை இல்லை.
ஏன் என்றால் கடவுளால் அனுப்பப்பட்டவராக அவர் மாற மாட்டார். தேர்ந்தெடுக்கப்பட்டவராக வேண்டுமானால் இருப்பார். கடவுளால் அனுப்பப்பட்டவர் தான் இந்த பதினான்காம் லியோ. ஏன்னா இப்போ இதுக்கு நடக்கிறதெல்லாம் வச்சு பார்த்தா என்ன தெரிகிறது என்றால், அந்த பேலட் இது எடுத்தாங்க இல்லையா, அந்த கான்க்ளேவ், அந்த போப்பாண்டவரை தேர்ந்தெடுத்த எலெக்ஷனில் பார்த்தா கடவுள் ஏதோ ஒரு மிரக்கல், ஒரு அதிசயம், புதுமைன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி ஏதோ செய்து தான் இவர் வந்து போப்பாண்டவராக வந்திருக்கிறார். ஏன்னா அநேக கர்தினால்மார்களுக்கு இவருக்கிடம் வந்து ஒரு அதிருப்தி நிலையில் தான் இருக்கிறார்கள் இவரை பார்த்து. எனவே அந்த அதிருப்தி நிலையில் இருக்கக்கூடியவர்கள் இவருக்கு ஓட்டு போட்டிருக்க வாய்ப்பில்லை. ஆனால் இவர் ஓட்டு பெற்று மெஜாரிட்டி பெற்று போப்பாண்டவர் ஆயிருக்கார் என்றால் இதில் வந்து கடவுளுடைய உதவி இல்லாமல் வரமாட்டார். அதான் இன்ஃபாலிபிலிட்டி ஆஃப் the போப்புன்னு சொல்கிறோம், வலுவா வரம் என்று சொல்கிறோம். அதெல்லாம் வாசிச்சு காட்டுறேன். அப்போ இன்ஃபாலிபிலிட்டியை நாம் நம்ப வேண்டும். இன்ஃபாலிபிலிட்டியை நாம் நம்பவில்லை என்றாலே Lathaye senthanthiyaye முறைப்படி எக்ஸ்கம்யூனிகேட் ஆகப்பட்ட, அதாவது வெளியேற்றப்பட்ட நபராக, திருச்சபை விட்டு வெளியேற்றப்பட்ட நபராக மாறிவிடுகிறோம். அப்போ நம்ம வந்து இன்னொரு கர்தினா இன்னொரு திருத்தந்தையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுதே என்ன செய்கிறோம் என்றால் திருச்சபை விட்டு வெளியேறிவிடுகிறோம். திருச்சபை விட்டு வெளியேறிவிட்டால் என்ன பொருள் என்றால் நான் உறவு கேட்காத நபராக மாறிவிட்டேன் என்று பொருள். அதான் புறம்பே இருப்போர், உறவு கேட்காத நபர்கள். அப்போ to stand with the truth அப்படின்னு என்ன, எந்த சைடு நமக்கு உறவு கொடுக்கும் என்று பார்த்து அந்த உறவு கொடுக்கும் பக்கம் நிற்பது தான் to stand with the truth. When the lies arise, பொய் இப்போ தான் பொய் எழுந்து கொண்டு இருக்கிறது. எது அந்தி கிறிஸ்து வந்துட்டாரு அப்படி இப்படின்லாம் இப்போ விட்றாங்களோ, இதெல்லாமே பொய்கள். அவரை பற்றி தப்பாக சொல்லிகிட்டு இருக்கும்போது நாம் உண்மையின் பக்கம் சேர வேண்டும். அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏதோ நான் சொல்வதாலோ திருத்தந்தை சொல்வதாலோ நாம் வந்து ஒரு நிலைப்பாடு எடுக்கிறது வந்து மீட்புக்கு உதவும் செயல் அல்ல. மாறாக நாம் ஒவ்வொருவரும் மனதிற்குள் இந்த உறவு வேண்டுமா வேண்டாமா என்று பார்த்து இதில் எந்த பக்கம் கடவுளின் உறவை நம்பக்கூடியதாக இருக்கிறது, அதாவது கடவுளின் உறவுனா தான் நமக்கு மீட்பு என்று நம்புவது.